New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய வீடியோ எதை பற்றி பேச போகிறோம்னா, ரஜினிகாந்த் அவர்களுடைய முதல் அனுபவம் பற்றி தான் பேச போகிறோம். ஸோ எஸ், நம்ம வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை இப்போ உச்சத்தில் வச்சு பார்க்குறோம். அவருடைய படம் வெளிவந்ததுன்னா ஒரு திருவிழாவாக இருக்குது. அவர் படங்களை வாங்கிறதுக்கு அவ்வளோ பேர் வராங்க. அவருடைய படம் இப்போ அவ்வளோ தூரத்துக்கு வியாபாரம் ஆகுது. ஸோ இந்திய சினிமாவே திரும்பி பார்க்க வைத்தவர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவருடைய முதல் அனுபவம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அவருடைய முதல் பயணம் எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அபூர்வ ராகங்கள் திரைப்படத்து மூலயமா தான் ஆரம்பிச்சது. அவரை வந்து நடிக்க வச்சவர் கே பாலச்சந்தர் அவர்கள். இப்போ நம்மளோட அவர் இல்லைனாலும் அவருடைய படைப்புகள் தொடர்ந்து அவருக்கு நம்மளோட பேசிக்கிட்டே தான் இருக்குதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு படம், அதில் வந்து ஒரு சின்ன ரோல் அப்படி தான் நடிக்கிறதுக்கு வந்தார். அந்த நடிப்பு அதுக்கடுத்து தொடர்ச்சியாக அவரை வந்து இந்த உச்சத்தில் நிற்க வச்சிருக்குது. ஸோ முதல் படத்தினுடைய மேக்கப்லாம் போட்டுட்டாங்க. அந்த மேக்கப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு தாடியெல்லாம் ஒட்டி கம்மில், அதுக்கப்புறம் ஒரு அழுக்கு கோட்டு, அது நல்லா ஒரு இருபது கிலோ வெயிட் இருக்கக்கூடிய அந்த கோட்டெல்லாம் போட்டுக்கிட்டு அவர் அப்படியே நிற்க முடியாமல் நின்று அந்த கோட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த வேர்வை ஸ்மெல்லு அண்ட் ஆனால் அதெல்லாம் தாண்டி நம்ம ஆன் ஸ்க்ரீனில் நடிக்க போகிறோம், திரையில் வரப்போகிறோம், அதுக்காக தானே இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டோம் அப்படின்றதுக்காகலாம் அதை தாண்டி அங்கே அவர் நின்று இருக்கிறார். அண்ட் அப்போ அவருக்கு வந்து கொடுத்த டைலாக் வந்து பைரவியோடைய புருஷன் நான், பைரவி எங்க அப்படின்ற அந்த டைலாக்கு மூச்சுக்கு முந்நூறு தடவை அப்படி ப்ராக்டிஸ்லாம் பண்ணி எல்லாத்துக்கும் ரெடியாகி, அவருக்கு வந்து அப்போ தமிழ் அவ்வளோவா தெரியாதுன்றதுனால அவர்கிட்ட பேசக்கூடியவங்களாம் சார்னு கூப்பிட்டு பேசும்போதெல்லாம் அவருக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். நம்மளை சார்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்கிலீஷில் தான் மோஸ்ட்லி அங்கே கான்வர்ஸ் பண்ணுறவங்க, கூட இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் டைரக்டர் டைலாக் சொல்லி தரவங்கலாம் அப்படி இருந்திருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவருக்கு வந்து டேக் அப்படின்னு சொல்லும்போது அவர் அங்கே போய் அந்த இடத்துல நின்று கேட்டை ஓப்பன் பண்ணி அவர் சொல்லணும். நல்ல உச்சி வெயில், இதில் வந்து ரிஃப்ளெக்டர் அதெல்லாம் போட்டு வச்சு இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய வெயிட்டு மேக்கப்பு இதெல்லாம் தாண்டி அதுவும் எக்ஸ்ட்ராவாக ஆட் ஆன் ஆகி வெயிலில் நின்று கச்ச கச்ச கச்சன்ட்டு அதெல்லாம் மறந்து அவருக்கு அந்த ஃப்ரேம் முன்னாடி நின்னதுமே அவ்வளோ ஒரு இதுவாக இருந்ததான். அப்புறமா டைலாக்லாம் நம்ம தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டோமே, எல்லாம் பக்கா அப்படின்ற மாதிரி போய் நின்று இருக்கிறார். டேக் அப்படின்னு சொன்னதும் அவர் அறியாமல் அவருக்கு வந்து அவ்வளோ ஒரு வளரலாம், அத்தனை வாட்டி நம்ம படித்தோமே என்னது இது அப்படின்ற மாதிரி அவருக்கே ரொம்ப கூச்சமாக ஆயிட்டு இருக்குது. அதுக்கப்புறமா அவர் ரெண்டு மூணு வாட்டி இதுவாகி சரி பண்ணி ரிலாக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த டைலாக்லாம் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அதுக்கு எதிர் முனையில் இருந்தவர் உலக நாயகன். இப்போ அவர் உலக நாயகன் வேணான்னு சொன்னால் கூட அவர் வந்து நடிப்பு புயல் தாங்க நம்ம கமல்ஹாசன் அவர்கள். இந்த பக்கம் அவர் நடிக்கிறதுக்காக அவருடைய கவுண்டர் டைலாக்லாம் அவர் சொல்லும்போது அவ்வளோ பிரமிப்பாக அவர் வந்து பார்த்துருக்கிறாராம் ரஜினி அவர்கள். என்னம்மா நடிக்கிறாங்க, இதே போல் நம்ம எப்போ நடிப்போம், இந்த மாதிரி கண்டிப்பாக நம்மளும் நடிக்கணும், நடிக்க நடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் அவர் மனசுக்குள்ளே அவர் ஒரு முடிவு பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த பைரவி டயலாக் முடிச்சதுக்கப்புறம் கமல்ஹாசனோடய அவரை கூப்பிட்டு வண்டியில் உட்கார வச்சு அப்படியே வெளியில் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இதுவும் முடிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி தொடர்ச்சியாக அவர் அந்த சீன்ஸ்லாம் முடிஞ்சிருக்குது. அதுக்கப்புறமா இல்லைங்க இதோட உங்களுடைய இந்த தாடியெல்லாம் ஒட்ட தேவையில்ல, எல்லாம் முடிஞ்சிடுச்சு, உங்களுக்கு இன்னும் ஒரு நாள் தான் ஷூட் இருக்குது, அதில் தாடியெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்பாடியா நம்மளுக்கு இந்த தாடி ஒட்ட வேண்டியதெல்லாம் முடிஞ்சதுடா அப்படின்ட்டு அவருக்கும் கொஞ்சம் மன திருப்தியாக இருந்திருக்குது. அண்ட் இன்னொரு நாள் வந்து ஒரு ஷார்ட் ஒரு ஷூட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீவித்யா அவர்களும் ரஜினி அவர்களும் ரெண்டு பேரும் பேசுகிற மாதிரியான ஒரு மாண்டேஜ் ஷாட் தான். டைலாக் என்னன்றதெல்லாம் கிடையாது, நீங்களே அப்படியே பேசிக்க வேண்டியது அப்படின்னு சொல்லவும் உடனே ரஜினி அவர்கள் கன்னடத்தில் பேசுகிறாராம், அது இந்த பக்கம் வந்து ஸ்ரீவித்யா அவங்க வந்து மலையாளத்தில் பேசுகிறாங்களாம். ரெண்டு பேரும் நாங்கள் மாறி மாறி ஏதோ ஒரு பேசிக்கிட்டு அப்படியே போச்சு அந்த ஷூட்டு அப்படின்னாரு. இந்த ஷூட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சின்ன ஸ்பேஸ், நாலு பேர் நாலு செவத்துக்குள்ளே இருக்க மாதிரியான ஒரு ஷூட்டு தான். அது கொஞ்சம் எங்களுக்கு ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தார். அண்ட் இதுலேயே வந்து இந்த படத்தில் நாகேஷோடையும் அவர் நடிக்கிறதுக்கான இது இருக்கும்போது நாகேஷ் அவர் நடித்து முடிச்சதுக்கப்புறமா முதுகை தட்டி கண்டிப்பாக நீ பெரிய ஆளாக வருவ, உனக்கு அந்த வாய்ப்பு கண்டிப்பாக வரும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லவும் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா நானே ஒரு புதுமுகம், எனக்கு வந்து இப்படி ஒரு இடத்துல நான் வந்திருக்கிறேன், அந்த இடத்துல என்னை ஒருத்தர் இப்படி தட்டி கொடுத்துட்டு போகிறாரே அப்படின்றதுல, அதனால தான் நாகேஷ் அவர்களெல்லாம் வந்து தெய்வம் மாதிரி அப்படின்னு சொல்லியிருப்பார். இவ்வளவு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றும் நடந்துகிட்டு இருக்குது. பாலச்சந்தர் அவர்கள் வந்து ஒவ்வொரு நடிப்பையும் சொல்லி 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 அவர் வந்து நம்ம ஒரு சிங்கம் மாதிரி, ஒரு லயன் மாதிரி அப்படின்னு சொல்லணும். அவர் வந்து அமைதியாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் கேமரா முன்னாடி அவர் வந்து நின்றுட்டார்னா ஒரு டைரக்டராக அவரை வந்து யாராலையும் கண்ட்ரோலே பண்ண முடியாது. அதுவும் நம்ம தப்பு பண்ணிட்டோன்னா அந்த சிங்கம் எப்படி கர்ஜிக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து அனுபவித்து பார்க்கும்போது அந்த இடத்துல இருக்கும்போது தான் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நபர், அந்த கலை மேலே அவ்வளோ ஆர்வம் கொண்டவர், அந்த கலை தப்பாக போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அவருடைய ந படைப்பு அவருக்கு எப்படி வேணுமோ அந்த வேலை அதை அவங்க கிட்ட இருந்து வாங்கிடுவார். அதுக்காக அவர் என்ன வேணால் அவங்கள எப்படி வேணால் பண்ணி நடிக்க வச்சிடுவார் அப்படின்றது மட்டும் சொல்லாமல், அண்ட் அதே போல் அந்த நடிப்புக்கு தேவையான விஷயங்கள் தொ அதை வெறும் நடிக்கிறது ஆன் ஸ்க்ரீன் நடிக்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமா ஆன் ஸ்க்ரீன் திரைப்படமாக வெளியில் வரும்போது என்னெல்லாம் அதுக்கு தேவையோ அது எல்லாத்தையும் பண்ண வைப்பார். அப்படி தான் அவருடைய வாய்ஸ். அவருக்கு ரஜினிகாந்த் அவர்களுக்கு அப்போ தமிழ் சரியாக வராது, அதனால எப்படியும் டப்பிங் வேற யாராவது தான் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு கூப்பிட்டுட்டு நீ தான் டப்பிங் பண்ணுற அப்படின்னவும் அவருக்கு ரொம்ப பதட்டமாயிடுச்சான். இல்லை எனக்கு இந்த வாய்ஸில் தான் எனக்கு இந்த டைலாக் தான் வேணும், அந்த வாய்ஸில் வரும்போது தான் எனக்கு அந்த கேரக்டர் வந்து ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கப்புறமா அவர் வந்து டப்பிங்க்கு வர சொல்லியிருக்கிறாரு. அண்ட் டப்பிங்க்கு போனால் ஆல்ரெடி இவங்களுக்கு கமல்ஹாசனுக்கும் ஸ்ரீவித்யாவுக்கும் போயிட்டு இருக்குதான். அவங்க முடிச்சதுக்கப்புறமா அடுத்தது தான் நம்மளுக்குன்ட்டு வெயிட் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா போயிருக்கிறார். உள்ளே போனதுக்கப்புறமா டப்பிங்க்கான அந்த லூப் போடுவாங்களாம். போட்டதும் யார் இவர் இந்த ஸ்க்ரீனில் இருக்கிறவங்க அப்படின்ற மாதிரி பிரமிச்சு முதல்ல பார்த்துருக்கிறாரு, குழப்பத்தில் பார்த்துருக்கிறாரு. அப்புறம் பயங்கரமான பிரமிப்பில் இருந்திருக்கிறாரு. ஏன்னா அது அவரே தான். அந்த கோட்டு தாடி அப்படிப்பட்ட ஒரு கெட்டப்பில் அவரை பார்க்கும்போது அவருக்கே அவர் வந்து அடையாளம் தெரியாத அளவுக்கு இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் மெய் மறந்து பார்த்துருக்கிறாரு. ஏய், இதுக்கு தானையா இவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட்டேன், என்னை வந்து நான் திரையில பார்த்துட்டேன், இந்த அனுபவம் எனக்கு வந்து போதும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த லூப் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி போயிட்டு இருக்குமா. அவர் அவரே பார்த்து ரசிச்சு ரசிச்சு அப்படியே மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறமா பாலச்சந்தர் அவர்கள் வந்து என்னை தட்டி எப்படி டைலாக் பேசலாமா அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா தான் நான் வந்து இந்த உலகத்துக்கே வந்தேன்னு சொல்லலாம். அப்படி ஒரு அனுபவம் எனக்கு வந்து அந்த திரையில என்னை பார்த்ததுமே இதுக்கு மேலே என்ன வேணுன்ற ஒரு திருப்தியில தான் இருந்தேன். அதுக்கப்புறமா டைலாக் பேசும்போது கொஞ்சம் கொஞ்சம் இதுவாகவும் இருந்தாலும் அதெல்லாம் என்கிட்ட இருந்து கேட்டு வாங்கி இப்படி தான் பேசணும் அப்படின்றதெல்லாம் கரெக்டாக சொல்லி கொடுத்துருந்தாரு பாலச்சந்தர் அவர்கள். அண்ட் அதுக்கப்புறமா கடைசியாக ஓகே படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது, எல்லாம் முடிஞ்சிடுச்சு, டப்பிங் முடிச்சுட்ட கிளம்பு, அதுக்கப்புறமா பேர் உனக்கு என்ன போடணும் அப்படின்றது நீ ஸோ யோசிச்சுட்டு செலக்ட் பண்ணி கொண்டு வா. ஏன்னா ஆல்ரெடி இங்கே வந்து சிவாஜி கணேசன் இருக்கிறாரு, ஒரு சிவாஜி இருக்கிறதே எங்களுக்கு வந்து போதும், மறுபடியும் இன்னொரு சிவாஜி ராவ் வேண்டாம், ராவுன்றதும் இங்கே வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, சொன்னால் நீ வேற ஒரு பேரை யோசிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவரும் வீட்டுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸோடலாம் பேசிட்டு பயங்கரமாக யோசிச்சு ஒரு ரெண்டு பேர் யோசிச்சு வச்சாராம். அதில் வந்து ஒன்று வந்து ஏஆர்எஸ் கேட்வார்டு, ஏன்னா கேட்வார்டு அவருடைய ஃபேமிலி நேம்னால அந்த பேரையே சொல்லியிருக்காங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இது சரியாக செட் ஆகாது, இது ஒன்றும் அந்த அளவுக்கு இதுவாக இல்லை, வேண்டாம்னு சொல்லியிருக்காங்களாம். அதுக்கப்புறம் அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாததுனால பாலச்சந்தர் அவர்கள்கிட்டயே போயிட்டு எனக்கு என்னன்னு தெரியலைங்க, நீங்களே பார்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைஞ்ச பௌர்ணமி நாளில் ஹோலி அன்னைக்கு அவரோட வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு ஹோலின்னு சொல்லலாம், பதினஞ்சு August nineteen seventy five. So அன்னைக்கு போய் அவர் அதுக்கப்புறமா யோசித்து என்னுடைய நாடகங்களில் ரொம்ப ரொம்ப பெயர் போன நாடகம் வந்து சந்திரகாந்த், மேஜர் சந்திரகாந்த். அதில் அவருடைய பசங்க ரெண்டு பேர், ஒருத்தர் ஸ்ரீகாந்த், இன்னொருத்தர் ரஜினிகாந்த். ஸ்ரீகாந்த் வந்துட்டார், அவர் ஆல்ரெடி இருக்கிறாரு. ஆனால் ரஜினிகாந்த் இது வரைக்கும் சினிமாவில் இல்லை. ஸோ அந்த பேரை உனக்கு நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாலை நேரத்தில் அந்த அந்த பேரை எனக்கு சூட்டி எனக்காக அவரே அந்த பேரை வந்து கூப்பிடுங்க சார் சொல்லி கூப்பிட வச்சு அந்த நாள் என்னால் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாள். அப்போ வச்ச அவர் பேர் இப்போ வரைக்கும் அவருக்கு வந்து மேல், அதாவது எப்படி சொல்றது, மேலுக்கு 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 போயிட்டு இருக்குது. அந்த பேர் தான் அதுக்கு காரணம், அதுக்கு மூலியமாக வந்தவரும் முக்கியமான காரணம். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய முதல் அனுபவம் பேர் சூட்டினதுலேருந்து எல்லாத்தையும் சேர்த்து அவர் சொல்லியிருப்பார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு விஷயம் ரஜினிகாந்த் அவர்களுடைய இன்னசென்ட் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவருடைய வழியை வந்து கரெக்டாக கொண்டு போய் சேர்த்தவர் கே பாலச்சந்தர் அவர்கள். அவருக்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருந்திருக்கிறாரு. ஸோ ரஜினி அவர்களுடைய முதல் அனுபவம் பற்றி பேசியிருந்தோம். இதெல்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க.
அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளுடைய New Filmalaya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.